வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நாங்களும் ஒரு 4-5 வீடியோவுக்கு மேலே போட்டிருப்போம். அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருப்போம். ஜிகேவாசன் வந்து மதில் மேல் பூனையாக இருக்கலாம், ஆனால் அவருடைய கட்சியை விட அவர் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கட்டாயமாக பாஜகவில் இணைந்தேதான் தீர்வார். மாநில கட்சி என்பது அவர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். காரணம் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை அவருக்கு. எப்படி இருந்தாலுமே சரி, அரசியல்வாதிகளை வந்து இன்னைக்கு பார்த்துக்கிட்டோம்னா ஐஜேகே, ஏசிஎஸ் எல்லாம் எத்தனை பேருக்கு இழுத்து பிடிச்சா ஒரு 50 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஐஜேகே எல்லாம் வந்து உதிரி கட்சி கூட சொல்ல முடியாது. அதை விட 4 ஸ்டெப்பு இறங்கிய கட்சி தான் ஏசிஎஸ். அப்படிதான் போஸ்டர் விடுறதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதே போல ஜிகே வாசனை பத்தி கொஞ்சம் இதை எக்ஸ்ட்ரா சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். அது மூப்பனாரை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூழல். அது அவர்களுக்கு வந்து ஒரு பாரம்பரியம் இருக்கு, அந்த காங்கிரஸ்ல இருந்து பிரிந்த கட்சி அப்படிங்கிற விஷயம், அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. அதுவும் வந்து அதை போலதான் இருந்தாலும் அந்த ஐஜேகே மற்றபடி ஏசிஎஸ் விட ஒரு 2 ஸ்டெப் அதிகமான கட்சி. அதன் அடிப்படையில வந்து அவர் மதில் மேல் பூனையா இருந்துட்டு இருந்தாரு. அன்னைக்கே நாங்க சொன்னோம், அவர் வந்து எப்படி இருந்தாலும் சரி பாஜகவின் பக்கம் தான் செல்வார் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நாடாளுமன்ற வளாகத்திலேயே பாமகவோடு பேரம் பேசுறார், பாஜகவுக்கு வந்துருங்க அப்படின்னு. அவங்க இன்னைக்கு அவங்க அதை விட மதில் மேல் பூனையா பாமக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஜிகேவாசன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஆமா, நாங்கள் சொன்ன அடிப்படையில கட்டாயமா வந்து ஜிகேவாசன் பாஜக பக்கம் சேர்ந்து விட்டார் கூட்டணி. ஆமா, இன்னைக்கு வந்து கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு. ஆல்ரெடி பொதுக்குழு மற்ற செயல் வீரர் கூட்டங்கள் மற்றபடி வந்து ஆலோசனை கூட்டம் போட்ட சமயத்துல அப்பவே வந்து உறுப்பினர் சொல்லிட்டாங்க, அதிமுக பக்கம் சேருவோம், ஆமா நீங்க பாட்டுக்கு பாஜக பக்கம் சேர்ந்தீங்கன்னா கட்டாயமா நிறைய பேர் நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க நிர்வாகத்துல. இதுக்கு முன்னாலே அதே மாதிரி சில பிரச்சனை ஏற்படுற சமயத்துல தமாக விட்டு ஏகப்பட்ட நிர்வாகிகள் வந்து பிரிந்து சென்றார்கள். இன்னைக்கு அதே மாதிரி வந்து பிரிந்து செல்லக்கூடிய சூழல், தமாகவுடைய கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா வந்து TN Asokan அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு தலைமை பாஜகவினுடைய தலைமை நிலைய செயலாளராக இருந்தவர். இன்னைக்கு அவர் வந்து ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டார். ஆமாம், எனக்கு வந்து உளவியல் ரீதியாக அதை ஒப்புக்கொள்ள முடியவில்லை, ஏன்னா நான் வந்து பரம்பரை காங்கிரஸ்காரன் அப்படிங்கிறார். TN Asokan தமாகாவிலிருந்து ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டார். நான் வந்து பரம்பரைக்காரன், பரம்பரை காங்கிரஸ்காரன். எங்க அப்பா 1980 வந்து காங்கிரஸ்ல போட்டியிட்டு தோத்தவர். 1996 மூப்பனார் கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல நான் அவரோடு பயணித்தவன். அதனால வந்து உளவியல் ரீதியாக, மனோ ரீதியாக, சைக்காலஜிக்கலா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு போட்டு அவர் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறிட்டார். அதே மாதிரி இன்னொரு வித்தியாசமான ஒரு சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். அதாவது மாநில இளைஞர் அணி காங்கிரஸ், தமாகா தமிழ் மாநில காங்கிரஸோட இளைஞர் அணி தலைவர் யுவராஜ் அப்படிங்கிற எடப்பாடியை போய் பார்த்திருக்காரு. அதான் ஒன்றும் புரியல. இவர் கொடுத்திருக்காரு TN Asokan ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். தன்னுடைய நிலைப்பாட்டை கரெக்டா சொல்லிட்டாரு. எனக்கு அது ஒத்து வராதுங்க, ஆமா நீங்க பாட்டு உங்க விருப்பத்துக்கு போவீங்க, மற்றபடி வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற சமயத்தை நிர்வாகம் எதுக்காக கூட்டணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? நிர்வாகத்தை கூட்டி நிர்வாகத்துல உள்ளவங்க நிர்வாகிகள் வந்து என்ன சொல்றாங்க அதான் வந்து ஒரு தலைவன் ஏற்றுக்கணும். அதை விட்டு போட்டு சும்மா ஊருக்கு சப்பா வந்து ஒரு நாலு பேரை கூட்டி வச்சு என்னமோ கூட்டங்கிற கான்செப்ட் அப்புறம் கழட்டி விட்டு போட்டு தன்னுடைய நிலைப்பாடா வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய சமயத்துல இருக்குன்னா அப்புறம் நிர்வாகம் எதுக்கு இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து தமாகா நிர்வாகிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து உப்பு சப்பு இல்லாம சப்புன்னு போயிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து TN Asokan தன்னை கருத்தை நிலைப்பாட்டை சொல்லிட்டார். ஆமா, அதிமுகவோட கூட்டணி அதுல மாற்று கருத்து இல்லை, பாஜக என்பது நம்முடைய கருத்துக்கு அது நேர் எதிரானது, நான் வந்து காங்கிரஸ்காரன் அப்படின்னு சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த தமாகாவிலேயே வந்து இளைஞரணி செயலாளராக இருந்து கொண்டிருக்கிற யுவராஜுங்கிற வந்து ஒரு வித்தியாசமான முறையில் எடப்பாடியை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிறத எனக்கு வைரலான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய சூழலாக இருந்தால் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனையோ கட்சிகள் இருக்கு, சேர்ந்துட்டு போகலாம். ஆனால் எடப்பாடி எதற்காக சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? சேலத்துக்கு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து எங்களுடைய தலைவர் வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாரு. ஆமா, மற்றபடி வந்து நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை சந்தித்து வெளியே வரக்கூடிய சமயத்தில் நான் நன்றி சொல்வதற்காக நான் வந்து எடப்பாடியை சந்தித்தேன் அப்படின்னு கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன். நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? ஒருவேளை பாஜகவில் இணைந்ததற்கு எடப்பாடி காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி இதுல வருது.
எடப்பாடி என்னத்த காரணமா இருக்க போறாரு? அவரே வந்து பாஜக கூடாது சொல்லி போட்டு இன்னைக்கு வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டாக எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறாரு. தன்னுடைய நிலைப்பாட்டை தூக்கி நிறுத்தல இல்லையா? அதிமுக அப்படிங்கிற கான்செப்ட் தேசிய கட்சியுடைய இணையர் அப்புறமே இருந்தாலும் தனிப்பட்ட ஒரு தனித்தன்மையை வெளிப்படுத்த வேண்டுங்கிறதுக்காகவே வந்து பாஜகவை விட்டு எடப்பாடி அணி பிரிந்தது. அதான் பகிரங்கமான உண்மை. அதே நேரத்துல வந்து 2019 தமாக அதிமுகவோடு இணைந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டோம், அதுக்கு நன்றி சொல்றதுக்காக நான் சென்றேன் அப்படின்னு போட்டு போயிருக்கு. 2019 பயணிச்சதுக்கும் 2024 4 ஒரு 5 வருஷம் கழிச்சு நன்றி சொல்றதுக்கு 5 வருஷமா? மெட்ராஸ்ல இருந்து சேலம் எவ்வளவு தூரம்? சேலத்துல எடப்பாடி இருக்கிறப்ப அங்கேயே போய் நன்றி தெரிவிச்சுக்கலாமே. அப்ப இவ எதற்காக சென்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல வருது. யுவராஜ் எதற்காக எடப்பாடி சந்தித்த மர்மம் என்ன? அப்புறம் அதுக்கு பின்னால பேசிட்டு வந்த பின்னால வேலுமணி உள்ள போயிருக்கிறாரு. அதோட அதுக்கு பின்னால எடப்பாடியினுடைய அதிமுக ஐடி விங்கு தலைவர் ராஜசத்தியன் கூட போயிருக்கிறார். அதோட இன்னொருத்தர் வந்து முக்காடு போட்டு போயிருக்காங்க பாருங்க, யார் அவர் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. ஒருவேளை அரசியல் ஆலோசகரா, ஏதோ ஒரு கட்சியின் தலைவரா? பாருங்க, 2024 நாடாளுமன்றத்தில் நடக்கிறது எப்படிப்பட்ட கூத்தெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது உண்மையிலே வந்து கேலித்தனமான விஷயம். இந்த தேர்தல் வந்து ரொம்ப கேலித்தனமாகவும் கிண்டல்தனமாகவும், மற்றபடி வந்து மெட்ராஸ்ல சொல்றாங்க கலாய்க்கக்கூடிய விஷயமா தான் அரசியல்வாதி இருந்து கொண்டிருக்காங்களுடைய ஒரு திறமையான ஒரு வெளிப்பாடா இல்லை. அந்த வகையில திமுக, மற்றபடி கம்யூனிஸ்டை சொல்லலாம், விசிகாவை சொல்லலாம். ஆமா, சும்மா சூப்பர் அவங்களாம் விசிகா, கம்யூனிஸ்ட், திமுக, மற்றபடி வேல்முருகன் கட்சி கூட சொல்லலாம். மற்ற இப்படிப்பட்ட கட்சிகள்லாம் ஒண்ணு நிலைப்பாடு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அப்புறம் கட்சி உடையத்தானே செய்யும். அவர் எதற்காக சென்றார்? ஒருவேளை வந்து பாஜகவோட நாங்கள் கூட்டணி சேர்ந்து நீங்களும் வாங்க கூட்டணிக்கு அப்படின்னு கூப்பிடுறதுக்காக சென்றாரா? இல்லை வந்து எடப்பாடியோடு தான் இணைத்துக் கொள்வதற்கு அதிமுக நான் சேர்கிறேன் என்பதற்கு தேதி குறித்து வந்தாரா அப்படிங்கிறது தெரியல. ஆமா, எப்படியோ தமாகவுடைய நிலைப்பாடுங்கிறது வந்து இன்னைக்கு சுத்தமா தெரிஞ்சு போச்சு. பாஜக வந்து 3 சீட்டு கொடுத்துடுறாங்க. அதாவது 1996 வந்து வாஜ்பாய் அரசு கவிழ்ந்ததுக்கு காரணம் தமாக. சோனியாவின் ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு 3 எம்பி இருந்தது தமாக மூப்பனா தலைவர் இருக்கக்கூடிய சமயத்துல. டக்குன்னு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த சமயத்துல ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்துல சோனியா காந்தி சொன்னார் அப்படிங்கிற ஒரே அடிப்படையில அன்று பாஜகவை வீழ்த்தியது தமாக. ஆனால் இன்று பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்கிறது என்பது உண்மையிலே வந்து முரண்பாடான விஷயம். அரசியல் அவ்வளவுதான். அதே நேரத்தில் இன்னொரு முரண்பாடுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக தான் வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது. யாருக்கு? ஜி.கே. வாசனுக்கு. ஆமா, அதை வந்து அனுபவித்து விட்டு இன்னைக்கு வந்து அதற்கு கூட நன்றி இல்லாத வகையில வந்து ஜி.கே. வாசன் வந்து பாஜகவுக்கு இணைஞ்சார் அப்படின்னா உண்மையிலே இதான் அரசியல். இதுல கொள்கை நன்றி அப்படிங்கிறதுலாம் எந்த நிலைப்பாடும் கிடையாது. நீங்க வந்து சேருங்க, மற்றபடி நாங்க வந்து ராஜ்யசபா சீட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஜி.கே. வாசனுக்கு தரவே இல்லை. கடைசியில தூக்கி நிறுத்தி அதிமுக தான். ஆனா நன்றி இல்லாத சமயமாக, நன்றி கெட்டத்தனமாக இன்னைக்கு வந்து ஜி.கே. வாசன் வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்து விட்டார். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், 11 வருஷமா மாநிலங்களவை எம்பியா இருந்தவர் காங்கிரஸ், யாரு? ஜி.கே. வாசன். அதே நேரத்தில் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராகவும் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. அதே நேரத்தில் காங்கிரஸ் மாநில காங்கிரஸ் தலைவராகவும் பொறுப்பு கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு இருந்துமே அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாலே முடிஞ்சு போச்சு, அது காங்கிரஸுக்கு ஆப்போசிட் தான். அதை விட ஆப்போசிட் பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருப்பது அப்படிங்கிறதான் வந்து ஒரு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்ப இவர் தன்னுடைய கட்சியை தூக்கி நிறுத்த பார்க்கிறாரா, மற்றபடி வந்து தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக இருந்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நிர்வாகம் எதற்காக கூட்டணும்? அவர்கள் என்ன சொல்றாங்க அதை கேட்கறதுக்கு தான் தலைவர் நிர்வாகம். அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க அதிமுக கூட்டணி சேர்ந்துனா பாஜகவோட வேணாம். அதையும் மீறி போய் இன்னைக்கு வந்து 3 சீட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஜெயிச்சு வந்தாங்க அப்படின்னா கட்டாயமா வந்து அமைச்சர் பதவி உண்டு, ராஜ்யசபா சீட்டு கிடையாது. அப்புறம் so and so some crores amount தருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பாஜகவை சேர்ந்தாரா? இல்லையே. கட்சியை வைத்து தன்னை விலை பேசிக் கொண்டாருன்னு தான் சொல்ல முடியும் ஜி.கே. வாசனை பொறுத்த வரைக்கும். ஆக அரசியல் என்பது இப்படி இருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு தரம் கெட்ட தரமாக ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது என்பதுதான் எல்லாருடைய நிலைப்பாடுமே. ஜி.கே. வாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு காங்கிரஸ்காரன் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் கட்சியில இருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ். அவங்க அப்பா வந்து காங்கிரஸுக்கு ஆப்போசிட்டாக தான் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்குனார். இருந்தாலுமே கூட தன்னுடைய நிலைப்பாடு அப்படிங்கக்கூடிய சமயத்துல தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட தன் சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இதுல பகிரங்கமா தெரியுது. எப்படிதான் ஒரு மாநில கட்சியோட ஒரு தொடர்பு இருந்தாலுமே சரிங்க, தேசிய கட்சின்னு வரக்கூடிய சமயத்துல தான் வந்து அமலாக்கத்துறை, இடி, மற்றபடி ஐடிலாம் வரும், இன்கம் டேக்ஸ்ல வீட்டுக்கு வருவாங்க. தேசிய கட்சி இணைஞ்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, எந்த தொந்தரவுமே கிடையாது. ஆக வந்து இவர் தன்னுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜகவை சேர்த்திருக்கிறார், கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்ல என்பது பகிரங்கமான உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆக வந்து நிறைய இன்னைக்கு தமாகா கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. வரும் காலங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது கட்டாயமா தெரியும். இன்னும் நிறைய நிர்வாகிகள் வெளியேறுவார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. பார்ப்போம். தமாக பாஜகவோடு 3 சீட் சேர்ந்துட்டாங்க. ஜெயிக்கவில்லைன்னா கட்டாயமா தமாக இருக்காது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அப்படி ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா ஆமா தூக்கி நிறுத்தப்படுவார்கள். கட்டாயமா அவர் அமைச்சர் பதவிக்கு தூக்கி நிறுத்தப்படுவார். அவர் கட்டாயமா அமைச்சர் சீட் கட்டாயமாக கிடைக்கும். ஆமா, அதே நேரத்துல வரக்கூடிய கணிப்பு என்பது ஒண்ணு இருக்கு. பாஜகவுக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.